தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் 1ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு இறுதித் தேர்வை ஏப்ரல் 13ஆம் தேதிக்குள் முடித்துவிட பள்ளி கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தால் தேர்தல் பத்திரங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தாலும் அரசியல் கட்சிகளுக்கு பணம் வரும். ஆனால் அந்த பணம் கருப்பு பணமாக இருக்கும். ஆனால் தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகள் நன்கொடை பெறுவது பொருளாதாரத்தை உயர்த்த உதவும் என்று அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். NDA கூட்டணி 400 இடங்களில் வெற்றி பெறும் என்று பாரத பிரதமர் narendra modi கூறி வரும் நிலையில் இது திமிர்த்தனமான பேச்சு. ஜனநாயக நாட்டில் எந்த ஒரு கட்சியும் 100 இடங்களுக்கு மேல் வெல்ல வாய்ப்பு இல்லை. 420 மோசடி பேர்வழிகள் 400 இடங்களை வெல்வோம் என்கிறார்கள் என்று நடிகர் prakash raj பாஜகவை மறைமுகமாக விமர்சித்துள்ளார். நடிகர் KPY பாலா விளம்பரம் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பலருக்கு உதவி வருகிறார். அப்படித்தான் பெட்ரோல் பங்கில் வேலை செய்யும் ஒரு ஊழியரிடம் பெட்ரோல் நிரப்ப வந்த ஒருவர் தனது ஹெல்மெட் விலை ரூபாய் 45,000 என்று கூற, அதற்கு அந்த பெட்ரோல் பங்க் ஊழியர் எங்கள் வீட்டில் பைக் வாங்க ரூபாய் 10,000 கேட்டாலே செருப்படி விழும் என்ற வீடியோ இணையத்தில் வைரலானது. இதை பார்த்த பாலா அந்த இளைஞருக்கு பைக் வாங்கி கொடுத்து இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க நேற்றுடன் கால அவகாசம் முடிந்த நிலையில் தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க 5 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளார்கள் என்ற தகவல் தெரிய வந்துள்ளது. பொன்முடி உயர்நீதிமன்றத்தால் சொத்து குவிப்பு வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றதை அடுத்து MLA மற்றும் அமைச்சர் பதவி இழந்தார். உச்சநீதிமன்றம் தீர்ப்பை நிறுத்தி வைத்த நிலையில் பொன்முடி மீண்டும் MLA ஆனார். எனவே அவருக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்ய வேண்டும் என்று கவர்னருக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதினார். பொன்முடி மீதான குற்றச்சாட்டுக்கள் நிலுவையில் தான் உள்ளது. அவரை உச்சநீதிமன்றம் வழக்கிலிருந்து விடுதலை செய்யவில்லை என கூறி கவர்னர் பொன்முடிக்கு அமைச்சர் பதவி பிரமாணம் செய்ய முடியாது என்று பதில் கடிதம் அனுப்பியுள்ளார்.
தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கம், தமிழக அரசை குற்றம் சாட்டும் அமமுக டிடிவி தினகரன். தென்பகுதி கவனத்தை தொடரும் modi. கர்நாடகா தமிழ்நாட்டில் பேரணிகள். மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவிகளை தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா செய்துள்ளார். சினிமா டப்பிங் யூனியன் தேர்தலில் வெற்றி பெற்ற நடிகர் ராதாரவி மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதிமுக பெயர், சின்னம், கொடி பயன்படுத்த OPSக்கு நிரந்தர தடை.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உங்கள் கடின உழைப்பு மற்றும் ஆற்றல் பல்வேறு சாதனைகளை சாத்தியமாக்கும். ரிஷபம், முடிவுகள் எடுக்கும் முன் நம்பிக்கையானவரிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்ளவும். மிதுனம், எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பது வெற்றிக்கு முதல் படியாகும். கடகம், பேசும்பொழுது மிகவும் கவனம் தேவை, இல்லையெனில் மற்றவர்களிடம் மன வருத்தம் ஏற்படும். சிம்மம், செலவுகளை கட்டுப்படுத்த சரியாக திட்டமிடல் அவசியம் என்பதை உணர்வீர். கன்னி, சூழ்நிலை சாதகமாக அமையாத பொழுது எந்த புது முயற்சியும் வேண்டாம். துலாம், எந்த நிலையிலும் நிதானம் இழக்காமல் எச்சரிக்கையாக இருக்கவும். விருச்சிகம், உடல்நிலையில் அக்கறை கொள்ள வேண்டிய நேரம், சுகவீனம் ஏற்படலாம். தனுஷு, லைஃப்ல ரிஸ்க் எடுத்து முன்னேற்றம் ஏற்படும். நல்ல தருணம், ரிஸ்க் எடுக்கலாம். மகரம், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில சவால்களை சந்திக்க நேரிடும். கும்பம், நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த சில விஷயங்கள் முடிய தாமதப்படலாம். மீனம், நீங்கள் நினைக்கும் காரியங்களை செயலாக்கினால் வெற்றி கிடைக்கும்.